நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அகில பாரத அய்யாவழி மக்கள் பேரியக்கத்தின் தலைவர் ஸ்ரீ சிவசந்திரன் சுவாமிகள் தென்காசியில் வைத்து ஐயா வைகுண்டர் அவதார தினத்திற்கு தென்காசி மாவட்டத்திற்கு பொது விடுமுறை அளித்ததற்கு மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக அரசுக்கு நன்றி அய்யாவழி சிவசந்திரன் தெரிவித்துக் கொண்டார். News 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷ.
ஐயா உண்டு. கலியுக கடவுள் ஐயா வைகுண்டர். அவர் எழுதிய அகிலத்திரட்டு அம்மானை என்ன என்ன சொல்லுகிறதோ அது இன்று உலகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. ஐயா அவதரித்தது மாசி 20, அதாவது மார்ச் 3, 4 தேதிகளில் மாறி மாறி வரும். எங்கள் தமிழ் வருடம் மாசி 20. அந்த மாசி 20 193வது அவதார தினம் இந்த வருகிற மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று உலகமெல்லாம் கொண்டாடப்பட இருக்கிறது. 3ஆம் தேதியே அதற்கான விழாக்கள் ஆரம்பித்து விடும். திருச்செந்தூரில் எல்லாம் 3ஆம் தேதி லட்சோப லட்சம் மக்கள் கூடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு விழாவுக்கு அரசு விடுமுறை வேண்டும் என்று நாங்கள் பண்டைய காலத்திலிருந்தே கேட்டுக்கொண்டிருக்கின்ற பொழுது அம்மா அவர்கள் 3 மாவட்டத்துக்கும் உள்ளூர் விடுமுறை அளித்தார்கள். ஆனால் தென்காசியும் திருநெல்வேலியும் இரண்டாக பிரித்த பிறகு 4 மாவட்டங்களான பிறகு தென்காசிக்கு மட்டும் விடுமுறை, உள்ளூர் விடுமுறை கொடுப்பதில் தாமதிக்கிறார்கள். பல முறை நாங்கள் கோரிக்கை வைத்துதான் அந்த விடுமுறை வழங்கப்பட்டது. இந்த முறையும் நெல்லை, தூத்துக்குடி, குமரி 3 மாவட்டங்களும் ஆட்சியாளர்கள் அறிவித்த பிறகும் தென்காசியில் அறிவிப்பு வரவில்லை என்று கொஞ்சம் வேதனையோடு தான் நாங்கள் மக்கள் சேர்ந்தோம். ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எங்கள் கோரிக்கைகளை ஏற்று இன்று அதற்கான விடுமுறை அறிவிப்பை வெளியிட்டார்கள். எங்களுக்கு மெத்த மகிழ்ச்சி. எங்களுக்கு உள்ளூர் விடுமுறை கொடுத்த தென்காசி மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அவர்கள் விடுமுறை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்ட தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் எங்கள் ஒட்டுமொத்த உலகத்தின் அய்யாவழி மக்கள் சார்பிலே, எங்கள் அன்பாலயம் அகில பாரத அய்யாவழி மக்கள் பேரியக்கத்தின் சார்பிலே அதன் தலைவர் என்ற முறையிலே நான் மெத்த நன்றி பாராட்டுகிறேன். ஆட்சித்தலைவருக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் நன்றி. மேலும் ஒரு சின்ன விண்ணப்பம். இந்த மார்ச் 3, 4 தேதிகளில் மாறி மாறி வருகிற அவதார தினம் என்பது நாங்கள் கடந்த காலத்திலிருந்தே வைக்கிற கோரிக்கை. இன்று அய்யாவழி ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுமைக்கும் 1 கோடி மக்கள் வாழ்கிறார்கள். நெல்லை, தூத்துக்குடி, சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை, எப்படி எல்லா மாவட்டங்களிலும் ஐயாவுடைய தலங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறது. லட்சோப லட்சம் மக்கள் வந்து கொண்டிருக்கிறார். அதனால் அந்த அவதார தினம் மாசி 20 பொது விடுமுறையாக வழங்க வேண்டும் என்பது எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிறது. அதிலும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு இந்த முறையும் உங்கள் வாயிலாக இந்த கோரிக்கையை அடியேன் வைக்கிறேன். மேலும் இந்த 3, 4 தேதிகளில் தமிழ்நாடு அரசு கல்வித்துறை அரசு பொதுத் தேர்வு அறிவிப்பதனால் அதை 2 நாட்கள் தள்ளி வைக்குமாறு, ஒவ்வொரு வருடமும் மார்ச் 5ஆம் தேதிக்கு பிறகு அரசு பொதுத் தேர்வு என்று நீங்கள் வழங்குவீர்கள் என்றால் அதுவும் மற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். நல்லதை செய்கின்ற அரசாங்கம் எங்கள் அய்யாவழி மக்களுக்காக நீங்கள் நல்லதையே செய்ய வேண்டுமாய் இந்த அரசு பொதுத் தேர்வை மார்ச் 5ஆம் தேதிக்கு மாற்றி வைக்குமாறும், மாசி 20 ஐயாவுடைய அவதார தினத்தை தமிழ்நாடு அரசு பொது விடுமுறையாக வழங்க வேண்டும் என்றும் இதன் மூலமாக கோரிக்கை வைத்து இப்பொழுது விடுமுறை வைத்தமைக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா உண்டு.